ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மகர ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் ஜோதிடம் பலிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். உலகெங்கிலும் உள்ள மகர ராசி அன்பு சொந்தங்களே, magaram அப்படின்னாவே உழைப்பாளிங்க. சொல்லப்போனா மகர ராசியை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா உழைப்புக்கான ராசின்னு சொல்லுவோம். வாழ்நாள் முழுவதுமே இவங்க உழைச்சுதான் முன்னேற வேண்டியதா இருக்கும். ஆனா என்னதான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருந்தாதானே மேலே வர முடியும். அதுவே தடுமாற்றம் தான். ஆனா கடந்த 3-4 வருஷமா நீங்க சொல்லாத கஷ்டங்கள் எவ்வளவோ தாங்கிட்டீங்க தெரியுமா? வீட்டில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கடன் சுமை, மனசோர்வு எதுவுமே சரியா போயிருக்காது. ஏதாவது ஒரு நாள் நமக்கு சிறப்பா அமைஞ்சிராதா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட ஏங்கி ஏங்கி இப்படியே செத்துருவோமான்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான கதவை திறக்க போகுதுங்க. அதாவது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் யாரு? அதிகாரத்தினுடைய அடையாளம். குரு பகவான் யாரு? ஞானத்தின் அடையாளம். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்துல கேந்திர பார்வையால இணையறாங்க. அதாவது கேந்திர திருஷ்டி யோகம்னு இதை நான் சொல்லுவோங்க. பொதுவா நம்ம திருஷ்டினா என்ன சொல்லுவோம்? பொல்லாதவனுடைய பார்வையை சொல்லுவோம். ஆனால் இந்த சூரியன் பிளஸ் குருவினுடைய பார்வை, இந்த திருஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமாக வேலை செய்ய போகுதுங்க. உங்கள் உழைப்புக்கான வெற்றியை தரப்போகுது. இந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒளியை நிரப்ப போகுது. ஸோ இது வந்து தீப திருநாளில் இருந்து உங்களுக்கு ஒரு அரிய நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனே சொல்லலாங்க. இது இந்த யோகம்ங்கிறது மகராசிக்காரங்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுது அதை ஃபர்ஸ்ட் சொல்லட்டுமா? சூரியன்னா யாருங்க? சக்தி, பெருமை, அரசியல், ஆண்மை, ஒளி. இதில் வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம், அதிர்ஷ்டம், பணம், ஆசீர்வாதம், மகிழ்ச்சி. ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து 90 டிகிரி கோணத்துல பார்வையை கொடுக்குறாங்க. இதுதாங்க இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உருவாகக்கூடிய அமைப்பு. அதாவது சூரிய பகவானுடைய ஒளியும் பிளஸ் குருவினுடைய அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையில ஒளியை நிரப்பக்கூடிய அதிர்ஷ்டமா செயல்பட போகுது. ஸோ இதை பேஸ் பண்ணி மகர ராசியில தொழிலில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது? மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம்ங்கிறது அதிகாரத்தினுடைய எழுச்சியை தரக்கூடிய யோகம்னே சொல்லலாம். அதாவது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை நீங்கள் தொழில் செய்கிறீங்களோ என்ன வேலையில இருந்தாலும் சரி உங்களுக்கு சிறப்பாக இது வந்து முன்னேற்றத்தை கொடுக்குங்க. முதல்ல நீங்கள் அரசாங்க அதிகாரியாக இருக்கீங்க. ஒருவேளை மகர ராசிக்காரங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக நீங்கள் பதவியில் எதிர்பார்த்த உயர்வு இப்போ வருங்க. இதுவே தனியார் துறையில் நீங்கள் இருக்கீங்க, அப்படின்னா புதிய பதவி, சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையும். ரொம்ப நாளாக மகர ராசிக்காரங்க வந்து சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசையை வச்சிருப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் செய்துமே தரப்பட்டிருக்கும், தாமதப்பட்டிருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அங்கீகாரம் கூட கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ அது எல்லாமே சிறப்பாக அமையும். அதே போல வியாபாரிகளுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு அமையும். விற்பனை அதிகமாக போகுது. இதுவே விவசாயிகளாக இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னா பயிர்கள் சிறப்பாக வரும், மழை நல்லா கிடைக்கும், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுது. சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. அதுக்கான பலனை கூட மற்றவங்க வந்து எடுத்துக்கிட்டு போயிருப்பாங்க. மாடு மாதிரி உழைச்சிருப்பீங்க, ஆனால் அதற்கான உழைப்புக்கான அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. நீ செஞ்ச தம்பி அப்படின்னு யாரும் சொல்றதுக்கு கூட ஆட்கள் கிடையாது. ஆனால் நம்ம செஞ்ச உழைப்பை மற்றவங்க வந்துட்டு பேட்ச் குத்தி போட்ட மாதிரி நான் தான் செஞ்சேன்னு அடையாளப்படுத்திட்டு போயிருப்பாங்க. அந்த இடத்துல நம்மளாம் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படி ஒரு நிலைமையில கூட இருந்திருப்போம். கை கட்டி வாய்ப்பொத்தி நம்ம நின்றுப்போம். ஆனால் இனி அப்படி ஒரு காலம் இருக்காதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும், பெரிய அளவு பேரும் புகழையும் கொடுக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு பதிலே வராத விஷயங்கள்ல பதில் கிடைக்க போகுது. இப்போ வரப்போகுது. குரு தரப்போறாருங்க. சூரியன் வந்து ஒளியை தரப்போறார். புரியுதுங்களா? இதோட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம்ங்கிறது பண ரீதியா பொருளாதார ரீதியா எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கடந்த ஆண்டுகளில் உங்கள் கையில் வந்து பணம் நீடிக்கல. சொல்ல போனால் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமெல்லாம் வீண் விரயமாக போயிருக்கும், வெட்டி செலவா தெண்ட செலவாக கூட போயிருக்கும். யாருக்கோ நம்ம அள்ளி கொடுத்துருப்போம். ஆனால் உண்மைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மகராசி தனக்காக ஒத்த ரூபா செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கக்கூடிய ஆட்கள். ஏன்டா அவங்களுக்கு பண்ண செலவில் நம்ம ஒரு ரூபா கூட நமக்கு செலவு பண்ணலையே, நம்ம ஏன் இப்படி முட்டாளாக இருந்தோம் அப்படின்னு கூட இப்போ உட்காந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. பேசுறது மட்டும் பெருசாக பேசுவீங்க, அப்படியே ரொம்ப கெட்டிக்காரங்களா இருக்கிற மாதிரி. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவங்கள வந்து நல்லா ஏமாற்றி இருப்பாங்க. நல்லா அப்படியே சொல்லப்போனால் மகராசிக்காரங்களுக்கு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளேயும் போகாதீங்க. அதாவது மகராசியை பொறுத்த வரைக்கும் தனியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் சிறப்பை அடைவீங்க. கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா சோலி முடிஞ்சிருங்க. சரிங்களா? இப்போ வந்து உங்கள் கையில் பணம் தங்கலை, இது நாள் வரைக்கும் தங்கலை. ஆனால் இன்னி இந்த யோகம் உங்கள் கை நிறைய பணத்தை நிரப்பும். வரக்கூடிய பணம் கையில் நிற்கும். சுப செலவுகள் செய்வீங்க, சொத்து பத்துகள் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க. இது போல சுப செலவுகள் ஆகும். கடவுள் ஆசீர்வதித்த கை உங்க கையா மாறப்போகுது. பண வரவு அதிகமாகும். வங்கியில கடன் திரும்பவும் அடைக்க முடியுங்க. பழைய கடனை கொடுத்தவங்க திருப்பி தருவாங்க. நீங்கள் யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா கூட பங்கு சந்தையில் நிலம், தொழில் இது போன்ற விஷயங்களை முதலீடு செய்ய போறீங்க. அந்த அளவுக்கு லாபம் பெருக போகுதுங்க. நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சொத்து வாங்குறீங்க, நல்ல நேரம் தான். ஆனால் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதே போல் அதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அவசரப்படுத்துறாங்க, இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி வச்சாக்கா ஓகேப்பா, அவங்க ரொம்ப கஷ்டத்தில் விற்கிறாங்கப்பா, இப்படி யாராவது உங்களை பதட்டப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதோ வில்லங்கம் இருக்குதுன்னு அர்த்தம்ங்க. ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமைசாலியும் உங்ககிட்ட வரக்கூடிய சொத்து பத்துக்களுமே பொறுமையாக வரணுங்க. ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நில வளத்தை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் இது பண்ணி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் செஞ்சு இது போல் படிப்படியான நிலைகளை நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா அது உங்ககிட்ட நிலச்சிருக்கும். இல்லை இன்றைக்கே வேணும், இந்த மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும், 10 நாளில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணுங்க, அந்த மாதிரி உங்களை வந்து ஒருத்தவங்க அவசரப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த சொத்து பத்துக்கள் வாங்காமல் இருக்கிறது மகரத்திற்கு சிறப்பு. ஓகேங்களா? சொல்லப்போனால் எதை செய்கிறதுனாலும் சரி குரு வழிபாடு ரொம்ப முக்கியம். குரு வழிகாட்டால் ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து நல்லது வந்து நடக்க போகுதுங்க. காலத்தை நினச்சி காத்திருக்கலாம், தப்பே கிடையாது. அடுத்ததா குடும்பம் மற்றும் உறவு. உங்க வீடு இப்போ தெய்வீக ஒளியால நிரம்ப போகுது. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல என்ன செஞ்சாலும் சரி சிறப்பே இருந்திருக்காது. உறவுகள் எல்லாம் வந்து சிக்கலா இருந்திருக்கும். நீங்க எல்லாரையும் அரவணைச்சு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா எங்கேயுமே வந்து சிக்கியிருக்காது. அவங்க ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம், ஈகோ பிரச்சனை, அவங்க அதை சொன்னாங்க, பல விஷயங்கள் எல்லாம் எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ எல்லாமே சீராகுதுங்க. நீங்க சொன்னா குடும்பம் வந்து ஒற்றுமையாக ரெடியா இருப்பாங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுது உங்களால. அதே போல குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரிவுகள், தகராறுகள் இப்பெல்லாம் சரியாகுதுங்க. பெற்றோருடைய ஆசீர்வாதம் அதிகரிக்குது. நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இந்த யோகத்தால குழந்தை பாக்கியம் உறுதி. வீட்டுக்குமே புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பா கார் வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. இதோட மகர ராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தால குரு ஞானத்தினுடைய கிரகமா, இதனால கல்வியில மிகுந்த வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப விண்ணப்பிங்க, குரு ஆதரிக்கிறாருங்க. இதனால நீங்க வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு. மகராசி அரசாங்க அதிகாரியா மாற போறீங்க. கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய மேடை, புதிய புகழ் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகளே குருவினுடைய பார்வைங்கிறது வெளிநாட்டு திசையை திறக்குது. சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சிலருக்கு தொழில் விரிவாக்கம், சிலருக்கு வெளிநாட்டு பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வணிகம், கல்வி, தொழில்நுட்பம் இந்த மூன்று துறைகள்லையுமே வெளிநாட்டு லாபம் உறுதிங்க. இதோட இந்த யோகம்ங்கிறது மகரத்தினுடைய ஆரோக்கியத்துக்கு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யோகம் உடம்புக்கும் மனதுக்கும் புதிய உயிர் தரக்கூடிய அமைப்புங்க. நீண்ட நாளா உங்களுக்கு இருந்து வந்த மன சோர்வு மாறுது. குரு உங்க நம்பிக்கை சக்தியை மீண்டும் எழுப்பி கொடுக்கிறார். ஓகேவா? சூரியன் உங்க உடம்புக்கு ஒளியையும் ஆற்றலையும் கொடுக்கிறார். இப்ப பொதுவா மகராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகம்ங்கிறது பிரபஞ்சம் தரக்கூடிய வாய்ப்பு தாங்க. இருளை வென்ற ஒளி அதிர்ஷ்டத்தை திருப்பும். magaram அப்படின்னாவே யாரு? புத்திசாலிங்க, ஒழுக்கவாதிங்க, உழைப்பாளிங்க. இந்த மூன்று வார்த்தைக்கும் அடையாளமா மகர ராசியை சொல்லாங்க. ஆனா கடைசி ஒரு 3 வருஷமா சனி, கேது, ராகு தான் உங்களை வாட்டி வதச்சிட்டு இருக்காங்க. கடன்கள், மன அழுத்தம், பிரியமானவங்க தூரமா போறது, உடம்பு சோர்வாகாது, எல்லாமே கஷ்டம்தான். ஆனா இப்போ குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் பாவத்திலிருந்து சூரியனுக்கு கேந்திர பார்வையை கொடுக்கிறார். இதனால வாழ்க்கை முழுவதும் புதிய வெளிச்சம், அந்த இருளுக்கு இடமே இல்லாம போக போகுதுங்க. நான் முடிப்பேன்னு நீங்க சொன்னா பிரபஞ்சம் அதை ஆதரிக்க போகுது. இப்போ மகர ராசி சொல்ல வேண்டியது என்ன தெரியுங்களா? என்னால முடியும், எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு எல்லாமே சிறப்பாக கைக்கூடி வரும், இப்படி நினைச்சா போதும், அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதோட தொழில் மற்றும் அதிகார அடிமைத்தனத்திலிருந்து இப்ப நீங்க தலைவராக மாற போறீங்க. ஓகேங்களா? அது எப்படி முடியும்? சூரியன் அதிகாரிங்க, குருனா அறிவு, இருவரும் இணைந்து பார்வையை பார்க்கும் பொழுது அறிவுக்கும் மதிப்பும் உழைப்புக்கும் அங்கீகாரமும் வரப்போகுது. அரசாங்க துறைகள்ல எதிர்பார்த்த ப்ரொமோஷன், தனியார் வேலையில புதிய பதவி, புதிய பொறுப்பு, வியாபாரிகள் புதிய கலை, புதிய ஒப்பந்தம், வெளிநாட்டு டீல் எல்லாம் கிடைக்கும். அதிகாரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஒளிர போகுதுங்க. அந்த ஒளி மகர ராசிகளை சுற்றி வளைச்சு வளையம் போல இருக்க போகுது. அறிவு, கலை, கல்வி, உங்களுடைய மறைந்த திறமைகள் இப்ப வெளிச்சத்தை பார்க்க போகுது. நீங்க கற்றது யாரும் கவனிக்கலையா? இந்த யோகம் உங்க திறமைக்குரிய ஒரு சூரிய ஒளி மாதிரி மேடையை கொடுக்க போகுது. கல்வித்துறையில் இருக்கவங்க பெரும் சாதனை புரிய போறீங்க. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சி புலவர்கள் எல்லாம் பெரும் மரியாதையை பெற போறீங்க. கலைஞர்கள்லாம் நீண்ட நாள் காத்திருந்த வாய்ப்பு திடீர்னு உங்களை வந்து சேரும். உதாரணம் சொல்லணும்னா மகர ராசிக்காரங்க ஒருத்தவங்க வந்து நடிகரா இருக்கீங்க, இல்ல பாடகரா இருக்கீங்க அப்படின்னா பல வருட வாய்ப்பில்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இந்த யோகம் உங்களை மீண்டும் மேடை ஏற வைக்குது. ஒளியை உங்க பக்கம் திருப்பி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க போகுது. பேரு, புகழ், பணம்னு சொல்லிட்டு நீங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல பணம் முதலீடு, வீண் உழைப்புக்கு வட்டி சேர்த்து கிடைக்கும். அதாவது உங்ககிட்ட ஒருத்தவங்க பணம் வாங்கிட்டாங்க, ரொம்ப வருஷமா வட்டியும் கொடுக்கல, முதலும் கொடுக்கல, ஆனா இப்போ திடீர்னு வந்து நான் கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வட்டிக்கு வட்டி போட்டு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அமைப்பு தாங்க இப்ப மகராசிக்கு வேலை செய்ய போகுது. குரு அப்படின்னாக்கா செல்வத்தின் குரு, சூரியன் அப்படின்னாக்கா அரசு பெருமை. இருவரும் சேரும்போது அரசாங்க திட்டங்கள் மூலம் லாபம். எப்பவோ செய்த முதலீடுகள் கூட இப்ப வந்து பணம் கிடைக்குங்க. சிலருக்கு பழைய சொத்து பிரச்சனைகள் இப்ப முடியும். உங்களுக்கான பங்கு, உங்களுக்கான சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தொழில உங்களுக்கு மறைந்திருந்த வருமானம் இப்ப வெளிப்படும். சொல்லுவீங்களா, மொத்த பணமும் அந்த தொழில முடங்கிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த முடங்கி கிடந்த பணம் எல்லாம் இப்ப திரும்ப கிடைக்க போகுது. சிறந்த முதலீடுன்னு பார்த்தோம்னா மகராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் புதிய கல்வி திட்டங்கள், ஆன்லைன் வியாபாரம், தொழில்நுட்பம் இது சார்ந்த பொருட்களை பணம் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது பண முதலீடு பண்ணாக்கா நல்ல லாபம் வரும். கவனிக்க வேண்டிய விஷயம், சொத்து சிக்கல்ல பெரிய முடிவெடுக்காதீங்க. தீபாவளிக்கு பின்னாடி குறிப்பா 3 வாரம் வரைக்கும் ஓகேங்களா, கொஞ்சம் அமைதியா இருங்க. அதுக்கு பின்னாடி குருவின் வழி தெளிவா உங்களுக்கு வந்து வருதுங்க. குடும்பம் மற்றும் உறவு, திருமண யோகம், வீட்டில் நீண்ட நாட்களாக சண்டை, மௌனமா இருந்தீங்களா, பேசாம இருந்தீங்களா, இந்த யோகம் குடும்பத்துக்குள்ள பாசத்தை திரும்ப கொண்டு வருதுங்க. பெற்றோருடைய ஆசீர்வாதம் கூடுதலாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரியாமை எல்லாம் தீரப்போகுது. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அந்யோன்யம் பெருகும். திருமண யோகம் மகராசிக்காரர்களுக்கு 2025 தீபாவளிக்கு பின்னாடி திருமண யோகம் உறுதியாகுதுங்க. அதிர்ஷ்ட திருமண யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு 2025 தீபாவளிக்கு பின்னாடி திருமண யோகம் உறுதியாகுதுங்க. அதிர்ஷ்ட ஜோடி தானா கைகோர்க்கும். குழந்தை பாக்கியம், குருநாக்கா குழந்தை, குரு பார்வை 5ஆம் பாவத்துல இருக்கிறதுனால குழந்தை ஆசை நிறைவேறும். அந்த ஆசைக்கு சூரியன் உயிரூற்றாருங்க. அதே போல வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம்ங்க. குரு அப்படின்னாக்கா 11ஆம் பாவத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் உறுதி. சிலர் வந்து ரொம்ப நாளா வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருப்பீங்க, இப்ப கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாட்டுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிரந்தரமா குடியேறணும்னு நினைச்சிருப்பீங்க, குடியுரிமை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில இருந்த உங்களுடைய புகழ் அங்கேயே பரவ போகுது. அதே போல ஆரோக்கியம், குருவின் பார்வையால உடல் வலி, மன அழுத்தம் குறையும். சூரியன் தந்த ஒளி உங்க உடம்புக்கு ஆற்றலை கொடுக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த யோகத்துடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமா இருக்கணும். நீங்க வந்து இதை வந்து வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தினமும் காலையில 6 மணிக்கு எழுந்து சூரியனை நோக்கி ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முடிஞ்சா அவருக்கு நீர் படைத்து வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல வியாழக்கிழமைகளை, ஏன்னா சூரியனாலையும் குருவினால தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வேலை செய்யுதுங்க. அந்த அதிர்ஷ்டத்தினால தான் உங்க வாழ்க்கையே நல்ல நிலைக்கு திரும்ப போகுது. ஸோ மஞ்சள் உடை அணிந்து நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. வியாழக்கிழமைகளை வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறது, அதாவது உபவாசம் உண்ணாமல் விரதம் இருந்து அவருக்காக நீங்க வழிபாடு வைக்கிறது குருவுடைய அனுகிரகத்தை மேம்படுத்தும். ஓகேவா? இதோட தெய்வ வழிபாடு மற்றும் ஆன்மீக பலம் எப்படி நீங்க சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றேங்க. இந்த யோகத்தால உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னாக்கா குரு பகவானும் சூரிய பகவானும். ஸோ நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய இடங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய தக்ஷாமூர்த்தி சன்னதியோடைய சிறப்புங்க. சூரிய கோவில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனார் கோயில் கும்பகோணம். மாலை நேரத்துல உங்களுடைய வீட்டு வாசல்ல 2 தீபம் ஏற்றி என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, ஒளி என் வாழ்க்கையில என்னென்னைக்குமே நிலைச்சிருக்கட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா குருவின் அருள் நிலைச்சு உங்க வாழ்க்கையில தெய்வீக ஒளி எப்பவுமே துணை வரும். எங்க போனாலும் உங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சம் வந்துடும், சரிங்களா? அதே போல நட்பு மற்றும் மனிதர்கள்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து யோகத்தால யாரையுமே ஈஸியா நம்பக்கூடாது. ஆனால் நல்ல மனசுள்ளவங்க உங்க வாழ்க்கைக்குள்ள நுழைவாங்க. நம்பிக்கை பரிசோதனை செய்யக்கூடிய யோகம் இதுங்க. நம்பிக்கைக்கு பதிலாக ஆசீர்வாதம் தரக்கூடிய யோகமா கூட இது இருக்கு. ஆனா யாரையும் நம்பாதீங்க. நல்லவங்களா நல்லவங்களா இருக்கட்டுங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்பட்டுக்கோங்க. ஆனால் அவங்க எனக்கு எல்லாமே அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க, ஓகேங்களா? இந்த யோகத்தால் பெரிய மறைப்பொருள் என்ன தெரியுமா? உழைப்புக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. அதாவது என்னமா சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைங்க, ஆனால் நம்பிக்கையோடு உழைங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தில் விதியின் உழைப்பில் இருந்து தெய்வத்தின் ஒளிக்குள்ள மாறும் நிலையை அடைய போறீங்க. உழைச்சிங்க, அதுக்கான உயர்வு இல்லை. உழைச்சிங்க, அங்கீகாரம் இல்லை. இப்போ உழைச்சிங்க அப்படின்னா தெய்வ அருளும் சேர்ந்து குருவும் சூரியனும் சேர்ந்து உங்களுடைய உழைப்புக்கு மிக அதிகபட்ச உயர்வையும் அதிர்ஷ்டத்துடைய பக்கத்தையும் திருப்பி வைக்கிறாங்க. இதுதாங்க உண்மையான கேந்திர திருஷ்டி யோகத்துடைய மாயம் உங்களுக்கு. ஸோ மகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் உழைச்சது வீணாகல. குருவும் சூரியனும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை வெளிச்சமாக்க போறாங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய கனவு எல்லாமும் இப்ப வெற்றி என் அப்படின்னு சொல்ல ஒரு பெயரை பெற போதுங்க. இனி வரக்கூடிய நாட்களை ஒளி மட்டும் இல்லைங்க, இதுதான் உங்க வாழ்க்கையுடைய துவக்கம்னு வச்சுக்கோங்க. இதோட அணு தினமும் சூரியனை நோக்கி வழிபாடு, முடிஞ்சா பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க, சரிங்களா? அதே போல குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சூரியனார் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க போக வேண்டிய கோவில் ஸ்தலம்னு பார்த்தோம்னா கும்பகோணத்துக்கு சூரியனார் கோயிலுக்கு ஆலங்குடி குருஸ்தலம், திருவெற்றியூர் தட்சிணாமூர்த்தி சன்னதி. அதே போல திரும்பவும் சொல்ற, மாலை நேரத்துல உங்க வீட்டு வாசல்ல 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு என் வாழ்க்கையில இருள் விலகி ஒளி நிரம்பட்டும் அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க. கண்டிப்பா அது நடக்கும். மகர ராசிக்காரங்க அப்படின்னாவே கடவுளை நம்பி நீங்க உழைச்சவங்க. விதி தாமதமாச்சு தவிர்த்து உங்களுடைய உழைப்பு கடவுள் மறக்கலைங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை தீபத்தை ஏற்றி வைக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கு இப்ப வட்டி முதலும் சேர்த்து வெற்றியாக கிடைக்க போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மன நம்பிக்கையோட ஒளியில இருங்க. ஏன்னா இந்த முறை பிரபஞ்சமே உங்க பக்கம்தான் இருக்கு. ஒட்டுமொத்தமா உலகமே உங்க பக்கம் இருந்தா எப்படிங்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு வரப்போகுது. வாழ்த்துக்கள். இப்பவே நான் சொல்லிடுறேன், இனி வரக்கூடிய நாள்ல இருந்து மகரத்துடைய வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. நீங்களுமே பிரகாசமா ஒளிர போறீங்க. உங்களை ஏளனமா பார்த்தவங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளா நினைச்சவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்துனவங்க, உங்களுடைய உழைப்பை திருடினவங்க, உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாமே கை கட்டி வாய்ப்பொத்தி உங்களுடைய வருகைக்காக காத்துட்ருக்கக்கூடிய நேரம் வருது. உங்ககிட்ட உதவி கேட்டு வந்த காலில் விழக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஆனால் எப்போவுமே நீங்கள் யாரையும் அடிமைப்படுத்தணும்னு நினச்சதில்லை, எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த யோகம்ங்கிறது நீங்கள் மனசார இது வரைக்கும் என்கிட்ட இருந்தால் நான் கொடுத்துருப்பேன், என்கிட்ட இருந்தால் நான் செஞ்சிருப்பேன்னு யோசிச்சிங்க இல்லையா? நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க. அது மிதமிஞ்சி எல்லாமே கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. சொல்லப்போனால் எல்லாமே கற்பனை கனவாகவே இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ நிஜமாக போகுது. நீங்கள் நிஜமாக ஒவ்வொரு விஷயத்தையுமே அனுபவிக்க போறீங்க, சந்தோஷப்பட போறீங்க, மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்க போறீங்க. ஒட்டுமொத்தமாக மனதளவில் இந்த பதிவை நான் செய்யும் பொழுதே சொல்கிறேன், மகர ராசிக்காரங்கள் நிறைவான ஒரு வாழ்க்கை காத்துட்ருக்குங்க. அதை அழகாக பயன்படுத்துங்க. உங்களுக்கான ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணை வருது. தெய்வ அனுகூலம் நிறைவாக இருக்குது. இதோட இந்த யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுதினமும் துணை வரணும், நிலைச்சிருக்கணும். அதை நீங்கள் முழுசாக அனுபவிக்கணும்னாக்கா குரு பகவானுடைய படம் முடிஞ்சதுன்னா வீட்டில் எப்போவுமே இருக்கணுங்க. அனுதினமும் நீங்கள் மஞ்சளை வந்து நெற்றியில் திருநீர் போல இட்டுக்கணும். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே போல் அனுதினமும் 108 முறை ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு எழுதுங்க. ஓகேவா? சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. சூரிய பகவானாலையும் சரி குரு பகவானாலையும் சரி அட்லீஸ்ட் வியாழக்கிழமைகளில் அவங்களுக்குரிய நாட்களையாவது அவங்கள வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சிறப்புண்டு. இதுதான் வந்து பரிகாரம்ங்க. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ கைமேல் பலன் உண்டு. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ஸோ எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டீங்க, ஆனால் இனி எவ்வளவோ சந்தோஷங்களை பார்க்க ரெடியாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.